Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா stone sarees வேணும் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே ஒரு 3 டைப் ஆஃப் sarees வந்து நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும். இந்த லைன் ஃபுல்லாக ஒரு ரேட்டு, ஒயிட் ஃபுல்லாக ஒரு ரேட்டு, மேலே உள்ளது ஃபுல்லாக ஒரு ரேட்டு. ஸோ ஃபஸ்ட்டு Retail ரேட்டில் இருந்து பார்க்கலாம். அதாவது சிங்கிள் சாரியாக வாங்கும்போது என்ன ரேட் வரும் அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1050 ரேட்டில் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 950 ரேஞ்சில் வரும். நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது தான் சொல்கிறேன், ஹோல்சேலுக்கு ரேட்டு குறையும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரேஞ்ச், 800 ரூபாய் ரேஞ்சில் வரும் சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது. ஸோ அப்போது ஹோல்சேலாக எடுக்கும்போது என்ன ரேட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 சாரி எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு சாரிலையும் 150 ரூபா குறைச்சிக்கோங்க. 10 எடுக்கிறீங்க அப்படின்னா 100 ரூபா குறைச்சிக்கோங்க. 5 இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா 50 ரூபா குறைச்சிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஹோல்சேலாக எடுக்கும்போது எந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆகும் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ ஒரு 15 சாரி எடுக்கும்போது ஒரு சாரிக்கு மட்டுமே 150 ரூபா குறையும். ஸோ உங்களுக்கு சூப்பரான ஆஃபர். ஆனால் சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது அதுக்கான ரேட்டு தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சர் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இப்போ நம்ம கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன 800 ரேஞ்சில் இருந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து சிங்கிள் சாரியோட ரேட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 15 சாரியாக எடுக்கும்போது செம்மையான ரேட்டில் வரும் உங்களுக்கு, செம்ம ஆஃபரில் வரும். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சாரி மட்டுமே ஒரு 15 சாரியாக இருக்கும்போது வெறும் 700 ரூபா, சாரி 650 ரூபா ரேஞ்சில் தான் வரும். 10 எடுக்கிறீங்கன்னா வெறும் 700 ரூபா ரேஞ்சு, 5 எடுக்கிறீங்கன்னா 750, ஒன்றே ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா 800. ஸோ இதுதான் வந்து ஹோல்சேலுக்கான ரேட் லிஸ்ட்டு. ஓகேங்களா? ரீட்டைலாக எடுக்கும்போது 800 ரூபா தான். ஸோ சாரியை பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹோல்சேலாக எடுங்க. நீங்கள் ஹோல்சேல் அதிகமாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஹோல்சேலர் தான், ரீட்டைலர் கிடையாது. Retail கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? சாரியை பாருங்க, அட்டகாசமாக இருக்கும், சூப்பரான சாரி இது. ஸோ இதில் ஒவ்வொரு சாரியும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். க்ரீன் கலர் இது ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ ஓன்லி ரெண்டு ரெண்டு சாரி இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் கேட்பீங்கல்ல, ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒன்றுக்கு மேலே ஒன்றே நான் போடுறேன், அப்போ தான் எனக்கும் மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு தான் வரும். ஓகேங்களா? சாரி பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு கலருமே. ஸோ ஒரே மாடலில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கலர் கிட்ட உங்களுக்கு வரும். பாருங்க, பொறுமையாக பாருங்க. ஓகேங்களா? ஸோ என்றைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சில மாடல் ஒரு சில டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரியாமல் போகலாம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், ஏன்னா வந்து டீட்டெயிலாக அப்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ இது ஒரு கலர் ஃபுல்லாக தெரியுதுல, ஃப்ரேம் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகுதுல்ல. ஸோ நான் இன்னும் வீடியோ பார்க்கல, பார்த்தா தான் தெரியும்.
ஸோ ஒரு சில நேரம் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் அப்படி இப்படி வரலாம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் மட்டும் பாருங்கள். ஏன்னா வந்து நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், நம்ம சிங்கிளாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், குரூப்பாக கிடையாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒன்றும் பெரிய கடை வச்சுலாம் பண்ணல, வீட்டிலே தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளால் முடியும், அதனால் வந்து நம்ம இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ வீட்டில் வச்சு பண்ணுறோம் அப்படின்றதுக்காக நம்பகத்தன்மையாக இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ண வேணாம். பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து சேரும், எந்த ஒரு குறையும் இருக்காது. ஸோ பாருங்கள், இது க்ரீன் கலர். நிறைய பேருக்கு பிடிக்கும் அந்த மாடல் கண்டிப்பாக. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 சரியாவது எடுக்க பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு லாபமாக இருக்கும். எனக்கு எப்படி பார்த்தாலும் ஓகே தான். ஸோ நான் அதிகமாக வந்து ப்ரிஃபர் பண்ணுறது இந்த ஒன்று ஒன்றா போடுறதை விட மொத்தமாக போடணும், அடுத்து மொத்தமாக எடுக்கணும். இதுதான் நம்மளுடைய தாட் எல்லாமே. ஸோ அதனால தான் வந்து நான் ஹோல்சேலுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா ஒவ்வொன்றுக்கே நம்ம பேரம் பேசுகிறதை விட டக்கு டக்குன்னு அடுத்து விற்றுட்டு அடுத்த ஒரு மாடலுக்கு போகிறது தான் என்றைக்குமே எனக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ அதுதான் நான் அதிகமாக நினைக்கிறது. ஸோ இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 800 ரேஞ்சு. நான் ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு 150 ரூபா எக்ஸ்ட்ரா வர மாடல். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. ஓகேங்களா? ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எடுங்க. ஓகேங்களா? இதில் ஃபோட்டோ பார்க்குறத விட வீடியோ உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோவை எடுக்கணும் அப்படின்னா இப்படி வைக்கிறேன், நல்லா ஹை குவாலிட்டியில் வச்சு வீடியோ பார்த்துட்டு இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒயிட் கலரில் பிங்க் கலர் ஃப்ளவர் போட்டது. ஒயிட் கலர் பொதுவாகவே நல்லா அல்டிமேட்டாக ஓடும். ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேங்களா? இது ஒன்று. வேற என்ன இருக்குது? ஸோ இது ஒரு மாடலு. ஓகேங்களா? இது வந்து வேற நேமில் வரும். ஸோ இதுக்கான கேட்லாக் இது. அப்புறம் இதை பாருங்க, இது வேற மாடல். ஆனால் வந்து ரேட் என்னவோ ரெண்டுக்குமே ஒன்று தான். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு டிசைன், இதுவும் பார்க்க அழகாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் கலர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அந்த மல்டி ஸ்டோன்னு சொல்லுவாங்க, மல்டி கலர் ஸ்டோன்னு. ஸோ அந்த மாதிரியான ஸ்டோன் இது. ஸோ பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். இது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வாங்க சொல்கிறாங்க, அதான் சுத்தம் கேட்டாலே பேசக்கூடாது. ஸோ இது ஒரு கலர். ஓகேங்களா? அப்புறம் லாஸ்ட்டாக இதுக்கான கேட்லாக்.
ஓகேவா? மல்டி ஸ்டோன் தான். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாரி எடுக்கிறீங்கன்னா 950, ஒரு 5 எடுக்கிறீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு 900 ரூபாய். 10 எடுக்கிறீங்கன்னா 850, 15 எடுக்கிறீங்கன்னா 800. ஸோ இதை விட என்னால் பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாத்தோடைய ப்ரைஸ் வந்து நான் சொல்லிட்டேன். இப்போ இதில் சாரி கம்மியாக தானே இருக்குது, எப்படி நாங்கள் 15 எடுக்கிறதுன்னு கேட்டால் மொத்தமாக எடுங்க. இப்போ நான் காமிச்சிருக்கிறதுல எல்லாத்துலையும் கலந்து எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அதுக்கான ரேட்டை போட்டு கரெக்டாக உங்களுக்கு தந்துடுவேன். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது தான் அல்டிமேட்டான அந்த மாடல். நான் இந்த மாடலை பார்த்துட்டு தான் இந்த சாரியே எடுத்தேன். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இதெல்லாம் இதில் எனக்கு அதிகமாக மாடல் கிடைக்கல, பட் இருந்தாலும் இருக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கேட்லாக். சரி, இப்படி போடணும். இது ஏன் இவ்வளோ ரேட் அப்படின்றத நீங்கள் டிசைனே பாருங்கள், ஸ்டோன்லேருந்து எல்லாமே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்னது போல் ஹை குவாலிட்டியில் வச்சு பாருங்கள், ரொம்ப முக்கியமானது அதுதான். ஏன்னா நல்ல குவாலிட்டியில் வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு இந்த சாரியில் என்ன இருக்குது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரன்னிங்லேயே தான் வருது. இடையில அந்த பல்லு சைடு இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் அந்த மாதிரி இல்லை, ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது இது இதுக்கான கேட்டல. இதில் வந்து ஆக்சுவலாக 5 கலர் வரும். எனக்கு வரலங்க, 3 3 தான் வந்திருக்கு எனக்கு. இது வந்து ஆரம்பத்தில் அந்த ஜப்பான் பியூட்டி இதெல்லாம் எடுக்கும்போது அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் ஒன்று வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை பாருங்கள், ப்ளவுஸு அட்டகாசமாக இருக்குது. ஏதோ ரொம்ப வேகமாக போச்சுங்க, ரொம்ப ரொம்ப வேகமாக போச்சு இந்த டிசைன். என்னமோ தெரியல, அவ்வளோ வேகமாக போச்சு. ஸோ அதே மாதிரியே வந்து இதுவும் வந்திருக்கு. லைக் வந்து ஒரு தோல், அந்த சிங்கம், சாரி சிங்கம் கிடையாது, சிறுத்தை, அந்த மாதிரியான அந்த தோல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு டிசைன் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் ப்ளவுஸை பாருங்கள், இது வந்து பேக் சைடு ப்ளவுஸ் வந்து எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. சரியா பாருங்கள், இதில் வந்து மொத்தமாக 3 கலர், சாரி 5 கலர். ஆனால் நான் என்கிட்ட வந்தது 3 கலர் இருந்தாலும் ஓகே, 3 நல்லா தான் இருக்குது பார்க்க அழகாக. இந்த என்ன இருக்குது பார்த்தீங்களா கேட்லாக் எப்படி இருக்குது, தரமா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுவும் க்ரீன் கலர் ஸ்டோன் தான், ஆனால் இந்த கலருக்கு பெருசாக தெரியல. ஆனால் இதுக்கு நல்லா நச்சுன்னு தெரியுது, அழகாக கொடுத்துருக்காங்க. உண்மையில சூப்பராக இருக்குது பார்க்க.
ஸோ இதோட ப்ரைஸ் லிஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது, ஒரு சாரி எடுக்கிறீங்கன்னா 1050, 1050. 5 சாரியாக எடுக்கும்போது 1000, 10 சாரியாக எடுக்கும்போது 950, 15 எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 900. ஓகேங்களா? ஸோ ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு இது அல்டிமேட்டான ஒரு ஆஃபர் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹோல்சேல் எடுங்க. இது வேறு கேட்லாக் மாதிரி வந்துருக்கு. So green colour, green கலர்லேயே வந்து உங்களுக்கு ஸ்டோனு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, அடிப்பொலி தான். ஸோ இது வந்து கேட்லாக். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்ல, அதாவது இந்த 1050 ரேஞ்சு. இப்போ நம்ம பார்த்தோம்ல எங்கது இதை பார்த்தீங்களா, இதில் இது ஒரு கலர் நல்லா அழகாக இருக்குங்க. இதை ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் போலையே. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. ஓகே, ஃபைனலாக இதில் ஒரு மாடல் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இதில் 3 கலர் வரும், 3மே இருக்குது. ஆனால் எனக்கு இந்த ரெட்டு வந்து நல்லா தெரிஞ்சுது. ஸோ இதில் உள்ள 3 கலருமே உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துகிட்டு வரேன். என்ன கலர் தானே கேட்குறீங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. Red, blue, yellow. So 3 colour இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, ரெட்டு, ப்ளூ, எல்லோ. ஸோ கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வரேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. சூப்பரா செம்மையாக இருக்குல்ல. ஆக்சுவலாக வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு இப்படி தெரியாது இவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு. தெரிஞ்சுதான் நான் 3 கலருமே எடுத்துகிட்டு வந்திருப்பேனே. சரி, ஓகே, ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துட்டீங்க. வேறு எதுவும் சாரி இருக்கா? ஓகே, அவ்வளோதான். ஸோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இருக்குது, கொண்டு வருவோம்.